அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நிறைய மாற்றங்களையும் திருப்பு முனைகளையும் ஏற்படுத்த காத்துட்டு இருக்கு. என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்துல கடகராசியில குரு பகவான் உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். சிம்மமனையில கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னியாமனையில சுக்கிரன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில சூரியன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். விருச்சகத்துல செவ்வாயும் புதனும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க. கும்பமனையில ராகு பகவானும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கிரக பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஐந்து முக்கியமான பெயர்ச்சிகள் இந்த மாதத்துல நிகழ இருக்கு. நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறார். நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சுக்கிரன் நீச்ச நிலையிலிருந்து பெயர்ச்சியாகி, அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க ஆட்சியாவார். அதே மாதிரி நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சூரியன் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். நவம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து புதன் வக்கரமாக போறார். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாத பிற்பாதியில சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களும் மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போற தாக்கங்கள் என்னங்கிறத இப்ப பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிதுன ராசி அன்பர்களுக்கு மாத துவக்கத்துல புதன் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இங்க ஏற்கனவே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதத்துல கடன் சார்ந்த சிந்தனைகள் சற்று அதிகமாகவே இருக்கும். கடன் வாங்கலாமா, வாங்கின கடனை எப்படி நம்ம திரும்ப கட்டுறது, இல்ல கடன் கொடுக்கறது சம்பந்தமான யோசனை, இப்படி கடன் சார்ந்த எண்ணங்கள் இந்த மாதத்துல சற்று கூடுதலாவே இருக்கும். செவ்வாய் ஆட்சியா இருக்கிறதுனால கடன் சார்ந்த நெருக்கடி சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத எதிர்ப்புகள், தேவையில்லாம எதிரிகளால தொந்தரவுகளை அனுபவிக்கிறது, மறைமுக எதிரிகள் சார்ந்த தொந்தரவுகள், இதெல்லாம் இந்த மாதத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நான்காம் அதிபதி புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால தாயுடைய உடல் நலம், தாயார் சார்ந்த விஷயம், தாயோடைய உறவுநிலை சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயோட ஒரு சிலருக்கு அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆறுல புதன் வக்கரமா இருக்கிறது சில நேரங்கள்ல தாயோடைய சப்போர்ட்டையும் நமக்கு நிச்சயமா ஏற்படுத்தும். இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் இயற்கையாவே இந்த மாதத்துல சற்று கூடுதலா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. லக்னாதிபதி புதன் நான்காம் அதிபதி புதன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய ரீதியா கூடுதல் அக்கறை இந்த மாதத்துல அவசியம் தேவைப்படும். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் வீக்கா தான் இருப்பீங்க. குறிப்பா மாத துவக்கத்துல கூடுதல் அக்கறை தேவைப்படும். சூரியனும் நீச்சம், சுக்கிரனும் நான்காம் இடத்துல நீச்சம், நான்காம் அதிபதியும் ஆறாம் இடத்துல ஆட்சியான செவ்வாயோட இணைவு, லக்னாதிபதியும் ஆறுல மறைவு. இப்படி பல கோணங்கள்ல கிரகநிலைகள் உடல் ரீதியான தாக்கத்தை அதிகமாகவே ஏற்படுத்துவாங்க. இந்த மாத முற்பாதியில உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கூடுதல் அக்கறை அவசியம் தேவை. முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன் மாத முற்பாதியில நீச்சமா இருக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகள்ல நிறைய தடங்கல்கள் இருக்கும். தைரிய வீரிய ஸ்தானாதிபதியும் அவரே நீச்சமா இருக்கிறதுனால தைரிய வீரியம் குறையும். சில நேரங்கள்ல இந்த விஷயத்தை நம்மளால பண்ண முடியுமா, இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரிய மனசுல வரும். மன தைரியம் கொஞ்சம் குறையும். தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான் இப்போ தனஸ்தானத்துல உச்சமாகி வக்கரமா இருக்கார். உச்சன் வக்கரமானால் நீச்சனை போல் வேலை செய்யும். அந்த விதத்துல உச்ச கிரகம் வக்கரமானதுனால, குரு வக்கரமானதுனால அவர் நீச்ச கிரகம் போல வேலை செய்வார். பத்தாம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் வக்கர நிவர்த்தியாரார். இந்த மாதத்துல பதினோராம் தேதிக்கு மேல தொழில் உத்தியோக ரீதியா கொஞ்சம் ப்ரெஷரான நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு தொழில் சேஞ்ச் ஆகிறதுக்கு, தொழிலை மாற்றம் பண்றதுக்கு, உத்தியோகத்தை மாற்றம் பண்றதுக்கு வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலர் தொழில் உத்தியோக ரீதியா முடிவெடுக்கிறதுல தடுமாற்றத்தையும் குழப்ப நிலையையும் சந்திப்பீங்க. சிலருக்கு சக ஊழியர்களோட ஒத்துப்போகாத அமைப்பெல்லாம் வரலாம். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோக ரீதியா எந்த விஷயமா இருந்தாலும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல சிந்திச்சு செயல்படுறது, அவசரப்படாம நிதானமா முடிவெடுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. குறிப்பா தொழில் பண்றவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணாதீங்க. கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற தப்ப பண்ணவே பண்ணாதீங்க. தொழில் உத்தியோகம் பதினோராம் தேதிக்கு மேல கொஞ்சம் வீக்கா தான் இருக்கும். அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. இந்த மாதத்துல ஏழாம் அதிபதி குரு நீச்ச பலனை தரக்கூடிய அமைப்புல குடும்பஸ்தானத்துல இருக்கார். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஒரு சிலருக்கு குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள், கருத்து போராட்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி செலவுகளும் அதிகமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி வக்ர நிவர்த்தியாரார். பனிரெண்டாம் இடத்துல சனியுடைய பார்வை பதிய ஆரம்பிச்சிரும். நான்காம் இடத்துக்கும் சனி பார்வை கிடைக்கும், ஏழாம் இடத்துக்கும் சனி பார்வை கிடைக்கும். குரு பார்வை விலகி இருக்கு. அதுவும் இப்போ வக்கரமாகி குரு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அது சில இடங்கள்ல நல்லதா இருந்தாலுமே சனி பார்வைப்படும் இடம் கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும். அதனால செலவுகள் அதிகரிக்கும், பொருளாதார தேவைகள் அதிகரிக்கும், குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். குடும்பத்துல பொருளாதாரம் சார்ந்த வாக்குவாதங்கள் ஒரு சில நேரங்கள்ல வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துல பராமரிப்பு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்துல நிச்சயமா சகிப்புத்தன்மை இந்த காலகட்டத்துல தேவை. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸ் பேசுறாங்கிறதுக்காக நீங்க திரும்ப பேசினா பிரச்சனை பெருசாயிடும். விட்டு கொடுத்து போக பாருங்க. ஒரு சிலருக்கு தொழில் உத்தியோக ரீதியா சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போறது அல்லது வீட்டை விட்டு வெளியில போய் தங்கி ஒர்க் பண்றது, இது சார்ந்த சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே ஒரு சிலருக்கு இப்படிதான் போயிட்டு இருக்குன்னா பிரச்சனை இல்லை. குடும்பத்துல அதிகமான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால தொழில் உத்தியோக ரீதியா வெளியில போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா இந்த காலகட்டத்துல நீங்க பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. திருமண முயற்சி எடுக்கிறவங்க இப்போதைக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. முயற்சி எடுத்தா உடனே திருமண முயற்சிகள் கைகூடாது, கொஞ்சம் தாமதமாகும். திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்கள்ல தடை தாமதங்கள் இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த எல்லா விஷயங்கள்லையுமே கூடுதல் அக்கறை, கவனம், நிதானம் அவசியம் தேவைப்படும். உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இது எல்லாத்துலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கணும். நண்பர்களோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க கூட்டு தொழில் பண்றீங்கன்னா கூட்டாளிகளோட ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கணக்கு வழக்கு சரியா வச்சுக்கோங்க. மாத முற்பாதியில மூன்றாம் அதிபதி காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், மன அமைதியை குறிக்கக்கூடிய ஸ்தானமான பஞ்சமஸ்தானத்துல நீச்ச நிலையில இருக்கார். மாதத்தினுடைய பிற்பகுதியில சுக்கிரன் இந்த ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். இந்த மாத முற்பாதியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காதல் சார்ந்த வகையில குழப்பமான மனநிலை, குழப்பமான அமைப்பை உண்டாக்கும். பார்ட்னரோட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா மாத பிற்பாதியில எல்லாமே சரியாயிடும். மாத பிற்பாதியில காதலர்களுக்கிடையே ஒரு தெளிவு, அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் அதிகரிக்கும். புதன் இந்த மாதம் முழுவதுமே ஆறாம் இடத்துல தான் சஞ்சாரம் செய்வார். வக்ரமாவார், அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆவார். செவ்வாயோட இணைந்த நிலையில இருக்கிறதுனால மைண்டு கொஞ்சம் ஸ்பீடாகும். அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த சிந்தனைகளை சற்று அதிகரிக்கும். மனம் சார்ந்த எண்ணங்களை சற்று கூடுதலாவே ஏற்படுத்தும். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல எதிர்பார்ப்புகளை விட்டுட்டு உங்க முயற்சியை தொடர்ச்சியா பண்ணிட்டே இருங்க. அதுக்கான வெற்றி நிச்சயமா கிடைக்கும். இந்த மாதத்துல அதிகப்படியான குழப்ப நிலை இருக்கும். மன ரீதியான தாக்கம் சற்று கூடுதலா இருக்கும். அதிகமான கோபம் வரும். எல்லா கூடயும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள், கருத்து போராட்டங்கள் ஏற்படுற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கும். அதனால உங்க கூட இருக்கவங்க, கூட வேலை பார்க்கறவங்க, குடும்ப உறுப்பினர்கள் எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் கவனமா அனுசரித்து செல்வது நல்லது. பாக்கியஸ்தானத்துல இருக்கும் ராகு இந்த நேரத்துல உங்களுக்கு கொஞ்சம் ட்ரபிள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இது நாள் வரைக்கும் குரு பார்வையில ராகு இருந்து சுபத்துவம் அடைஞ்ச நிலையில இருந்ததுனால பெரிய அளவுல தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருக்க மாட்டார். ஆனா இப்போ குருவுடைய பார்வை ராகுவுக்கு கிடைக்காம போறதுனால இந்த மாதத்துல தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். தந்தையுடைய மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், அவங்களுடைய உறவு நிலை எல்லாத்துலயுமே கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அடிக்கடி தந்தையோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஒரு சில நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தங்க அணிகலன்களை அடகு வைக்கிறது அல்லது அடகு வச்ச தங்க அணிகலன்களை மீட்டெடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தம் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் சார்ந்த நெருக்கடி, தங்கம் சார்ந்த நெருக்கடி, தங்கம் சார்ந்த ஒரு சில குழப்ப மனநிலையை ஏற்படுத்தலாம். தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயங்கள்லையும் சற்று கூடுதல் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஆவரேஜா இருக்கும். நிறைய பேருக்கு படிப்புல கவனம் செலுத்த முடியாத நிலை இருக்கலாம். கவனச்சிதறல் இருக்கலாம். ஒரு சிலருக்கு ஞாபக மறதி இருக்கலாம்.
படிக்கிறது மைண்ட்ல நிக்க மாட்டேங்குதுங்கிற மன வருத்தம் இருக்கும். அதனால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கவனச்சிதறலை சற்று குறைச்சிக்கிட்டு படிப்புல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. வித்யாகாரகனான புதன் ஆறாம் இடத்துல கொஞ்சம் சுமாரான நிலையில சஞ்சாரம் செய்யறதுனால மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சற்று சுமாராக தான் இருக்கும். மறைந்த புதன் நிறைந்த கல்விங்கிற அமைப்புல நல்ல படிப்பை கொடுத்தாலுமே இங்க ஆட்சி பெற்ற செவ்வாயோட புதன் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான். அதே மாதிரி நண்பர்கள் சார்ந்த நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தீய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. மாணவ மாணவிகளுக்கு உடல் ரீதியான தாக்கமும் சற்று கூடுதலாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஒரு சிலருக்கு ரத்த காயங்கள், அதே மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்துல தலை, முகம் இது சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனை அதிகரிக்கும். டைமிங்க்கு சாப்பிடணும், டைமிங்க்கு தூங்கணும். உங்க மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. ஓவராலாக இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் எல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. ரொம்ப சூப்பர்னு சொல்ற அளவுக்கு இல்லை. ஆனால் மாதத்தினுடைய பிற்பாதியில சுக்கிரன் ஆட்சியார் அமைப்பு ரொம்ப சூப்பரான அமைப்பு தான். மற்றபடி கிரகங்கள் சற்று சுமாரான நிலையில தான் இருக்காங்க. மூன்றாம் இடத்துல இருக்கும் கேது எல்லாத்துலயும் சமாளிச்சிடலாங்கிற ஒரு மன வலிமையை உங்களுக்கு ஏற்படுத்துவார். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாங்கிற மன வலிமையை கொடுக்கும். இருந்தாலும் இளைய சகோதர உறவோட ஒத்து போகாத நிலையை உண்டாக்கும். ஆனாலும் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் சமாளிச்சு மேல வந்துருவீங்க, முன்னுக்கு வந்துருவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கோங்க. தாய் தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கோங்க. மற்றபடி பெரிய அளவுல பிரச்சனை எதுவும் இல்லை.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.